அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, மூன்றே நாளில் நிறைவேறக்கூடிய ஒரு எளிமையான ஏஞ்சல் நம்பரை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நம்பரை மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காத நல்லது எல்லாமே மூன்று நாளுக்குள்ளே நடக்குங்க. இந்த நம்பர் தானே அப்படின்னு நீங்கள் ஒரு முறை வந்து எழுதி பார்த்துட்டிங்கன்னா போதும், என்ன அதிசயம் நடக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மூணு நாள் கழித்து தெரியுங்க. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் இது. இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பேப்பர் அப்படி இல்லைன்னா ஒரு நோட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து கோடு போட்டதாகவும் இருக்கலாம், கோடு போடாததாகவும் இருக்கலாம். அதனால் எந்த தப்புமே கிடையாது. முதல்ல நீங்கள் அந்த பேப்பராக இருந்தாலும் சரி, நோட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிள்ளையார் சுழி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணுமோ அந்த நல்லது வந்து உங்களுக்கு நடந்துடுச்சு அந்த மாதிரி நீங்கள் கற்பனை செஞ்சு அந்த பேப்பரில் எழுதணுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு நல்ல வேலை, கை நிறைய சம்பளத்தோடு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எனக்கு மாதம் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நல்ல வேலை கிடைச்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். நீங்கள் இந்த பேப்பரில் எழுதின எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, நகை எடுக்கணும், உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து திருமணம் நடக்கணும், உங்களுக்கு எந்த மாதிரியான கோரிக்கைகள் இருக்கோ, உங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்கோ அதை வந்து நீங்கள் இந்த பேப்பரில் நடந்து முடிஞ்சிட்டதாக நீங்கள் வந்து எழுதணும். அதுக்கப்புறமா அந்த பேப்பருக்கு கீழே வந்து நீங்கள் இந்த நம்பரை வந்து எழுதுங்க. முப்பத்தி மூணு முறை நீங்கள் இந்த நம்பரை வந்து எழுதுனுங்க. முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது மூணு ஆறு ஒன்பது இந்த நம்பரை தான் நீங்கள் எழுதணும். ஒன்று ரெண்டு மூணுன்னு நீங்கள் வரிசைப்படுத்தி கூட எழுதிக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் நாள் வந்து இந்த பேப்பரில் வந்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிட்டு கீழே வந்து முப்பத்தி மூணு முறை இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிட்டீங்க. இரண்டாவது நாள் வந்து நீங்கள் அந்த பேப்பரோடைய அடுத்த பக்கத்தில் முப்பத்தி மூணு முறை இந்த நம்பரை மட்டும் நீங்கள் எழுதுனா போதுங்க. மூணாவது நாள் முப்பத்தி மூணு முறை எழுதிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளே வந்து நல்ல வேலை கிடைச்சிடுச்சு, கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் இந்த நம்பரை வந்து எழுதணுங்க. அவ்வளோதான். மூணு நாள் மட்டும்தாங்க இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எழுதின இந்த பேப்பரை மட்டும் மடித்து ஏதாவது ஒரு புத்தகத்தில் வந்து வச்சு நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் வந்து நீங்கள் என்றைக்கு எழுத ஆரம்பித்தாலும் சரிங்க, நல்ல நாள் பார்த்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. இப்போ நாளைய தினம் பார்த்துட்டிங்க அப்படின்னா முழுமையான பௌர்ணமி இருக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி நாள். நீங்கள் நாளைய தினம் இந்த பதிவு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நாளைக்கே நீங்கள் வந்து எழுதலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி தினத்தில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கார் வாங்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் சரி, நீங்கள் அதை வாங்கிட்டதாகவும் நீங்கள் அந்த வீட்டுக்கு குடி போயிட்டதாகவும் நீங்கள் உங்களுடைய கற்பனையில் நினச்சிட்டு நீங்கள் இந்த பேப்பரில் வந்து எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த நம்பரை எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. மூணே மூணு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இதுக்காக வந்து செலவு பண்ண போகிறீங்க. ஒரு பேப்பர் ஒரு பேனா இருந்தால் போதும். பேனா அப்படின்றது உங்களுக்கு என்ன பேனா கிடைக்குதோ நீங்கள் அந்த பேனாவை வச்சு இந்த நம்பரை எழுதலாம். இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படின்றது நல்ல ஒரு ஆற்றல் நிறைந்த நம்பருங்க. இந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்மளுடைய கோரிக்கையை வெகு சீக்கிரமாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த பேப்பரில் எழுதிய நல்லது நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறத நான் நம்ப சொல்லலைங்க. உங்கள் மனதில் நினச்ச காரியம் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு சில நாட்களில் நீங்கள் வச்ச கோரிக்கை அப்படிங்கிறது நிச்சயம் நிறைவேறும். சில பேருக்கு வந்து மூணு நாளைக்குள்ளேயே இந்த ஏஞ்சல் நம்பர் கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றி கொடுத்துருங்க. சில பேருக்கு வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். ஒரு சில வேண்டுதலை பொறுத்து காலதாமதம் ஆகலாம். போன போக்கில் நீங்கள் ஒரு பேப்பரை எடுத்து நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி இந்த நம்பரை வந்து எழுதிட்டு போங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு அதை நடக்கக்கூடிய அதிசயத்தை வந்து நீங்களே பார்க்கலாங்க. நீங்கள் என்ன கோரிக்கை வச்சிங்களோ நிச்சயம் அது வந்து உங்களுடைய மனதில் வந்து ஒரு மூணு நாளைக்குள்ளே நடந்துருச்சு அப்படின்னா ரொம்பவும் சந்தோஷம். இல்லை கொஞ்சம் கோரிக்கை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கும் பொழுது ஒரு மூன்று மாதங்கள் வந்து டைம் எடுத்துக்கும். அதாவது நீங்கள் அதை வந்து நினச்சிக்கிட்டு இருங்க. இப்படி வந்து நாம் எழுதியிருக்கிறோம், இந்த ஏஞ்சல் நம்பர் எழுதியிருக்கிறோம், நிச்சயம் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ண அலைகளை வந்து நீங்கள் செலுத்திகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுடைய வேண்டுதல் அப்படின்றது நிறைவேறுங்க. அதுக்குண்டான முயற்சியும் நீங்கள் செஞ்சிக்கிட்டே வாங்க, நிச்சயம் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.